புரட்சி தலைவி அம்மா இறப்புக்கு பின்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வீழ்ச்சியும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய வளர்ச்சியை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தொண்டர்கள் மத்தியில அபரிதமான ஒரு அன்பை பெற்றவர் எடப்பாடி பழனிசாமி. தொண்டர்கள் மத்தியில வந்து நன்மதிப்பை இழந்தவர் அப்படிங்கிறதா இன்னைக்கு காலகட்டத்துல நமக்கு வந்து நல்லா தெரியுது. எடப்பாடி பழனிசாமியுடைய வீழ்ச்சியை நீங்க எதை பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆனது, ஆரம்பத்திலிருந்து வந்துருவோம். முதலமைச்சர் ஆனது ஒரு விபத்துல முதலமைச்சராக வருகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதற்கு பின்பு ஒவ்வொருத்தருக்காக துரோகம் பண்றாரு. யாருக்கு? அவருக்கு பதவியை கொடுத்த அந்த அரியணையில் அமர வைத்த மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களுக்கு துரோகம் பண்றாரு. அதற்கப்புறம் என்ன பண்றாரு, அந்த கூவத்தூர்ல அந்த எம்எல்ஏக்களை பூரா பத்திரப்படுத்தி இவரை முதலமைச்சராக்குறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்த அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஒரு துரோகத்தை பண்றாரு. அதே போல 4.5 ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, அம்மா அவர்களுடைய ஆட்சி முழுவதுமாக நடைபெற வேண்டும் என்பதற்காக 3 முறை முதலமைச்சராக இருந்த ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த அரியாசனத்தை தனக்கு வேண்டாம் என்று விட்டு கொடுத்து அந்த அரியாசனத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்களை அமர வைத்து அம்மா அவர்களுடைய ஆட்சியை முழுவதுமாக நிறைவு செய்ய ஒரு உந்து சக்தியாக, ஒரு தூணாக ஐயா அவர்கள் இருந்தார். அப்படி அவருக்கும் துரோகம் பண்ணி ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டுறாரு. அதுல தண்ணீர் பாட்டில விட்டு எரிய விட்டது. அந்த பொதுக்குழுவுல வந்து பொதுக்குழு சம்பந்தம் இல்லாத ஆட்கள், அடியாட்களை உள்ள இறக்கி என்னென்ன அட்டூழியங்கள் பண்ணாங்க அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரிக்குதான் இருக்கிறார். சின்னம்மா அவர்களை நீக்கினாலும் சரி, டிடிவி அவர்களை நீக்கிய பொழுதும் சரி, ஐயா ஓபிஎஸ் அவர்களை நீக்கிய பொழுதும் சரி, தொண்டர்களிடத்துல ஒரு ஐயம் வந்துருச்சு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம் வந்து ஒரு அரக்கன் கையில கிடைத்து விட்டதோ என்று, அதான் குரங்கு கையில கிடைத்த பூமாலை போல. ஏன்னா அது தானும் தலையில வச்சுக்கிறாது, அடுத்தவங்களுக்கு கொடுக்காது, பிச்சு அங்கங்க தூக்கி எறிஞ்சிரும். அப்படித்தான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வந்து விட்டதோ என்று தொண்டர்களிடத்துல ஒரு ஐயம் எழ தோன்றியது. அப்படிப்பட்ட வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாரு, ஒரு தேர்தலை சந்திக்கிறார். 22 சட்டமன்ற உறுப்பினர்களை தகுதி நீக்கம் செய்து ஒரு தேர்தலை சந்திக்கிறாரு. அப்பொழுது கூட இரட்டை தலைமையாக இருக்கும் பொழுது ஐயா அவர்களிடத்தை கலந்து பேசி எப்படி இந்த தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்ற ஒரு ஆலோசனைக்கு அவர் வரல. அவர் என்ன நினைக்கிறார், தான் சார்ந்து இருக்கக்கூடிய நமக்கு மிகவும் ஒரு நெருங்கிய இடத்துல இருக்கக்கூடியவர்கள்ட்ட மட்டும் பேசி அந்த பகுதியில மட்டும் வெற்றி பெற்று நமக்கு தேவையான இடங்களை மட்டும் கைப்பற்றினா போதும் அப்படின்ற ஒரு நிலைமையில அந்த நடந்த தேர்தலில் 10 தொகுதிகள்கிட்ட வெற்றி பெறாங்க, 8 தொகுதிகளுக்கு மேல தோல்வியை தழுவுறாங்க. சரி, ரைட். அதை தாண்டி அடுத்த கட்ட தேர்தலுக்கு வர்றாங்க. ஒரு நாடாளுமன்ற தேர்தலானது வருகிறது 2019. அம்மா அவர்கள் மறைந்த பின்பு நம்மளுடைய இயக்கம் சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தேர்தல் வந்து அந்த நாடாளுமன்ற தேர்தல். அந்த நாடாளுமன்ற தேர்தல் நம்ம எந்த அளவு கவனம் செலுத்தி இருக்கணும்.
வேட்பாளர்கள் தேர்வுல இருந்து, கள நிலவரத்துல இருந்து, நம்மளுடைய கட்சியை ஊக்கப்படுத்துறதுல இருந்து, தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுல இருந்து, இந்த எல்லா விஷயத்திலையும் வந்து ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர்கள் கவனம் செலுத்தி இருக்கணும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, எனக்கு யார் யாரெல்லாம் பிடிக்குதோ, என்னுடைய ஆதரவாளர்கள் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, பணம் யார் யாரெல்லாம் அதிகமா செலவழிப்பாங்களோ, செல்வந்தர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து சீட்டு கொடுக்குறாரு. அப்படி இருக்கக்கூடிய
இப்ப அவருமே வந்து இப்ப அடிக்கடி வந்து மாவட்ட செயலர் கூட்டம் போடுறாரு, முக்கியமான முன்னாள் அமைச்சர்களை வச்சு பேசுறாரு. இப்ப ஜெயக்குமார், இப்ப RP Udhayakumar, இப்ப SP Velumani, Thangamani இவங்கெல்லாம் வச்சுதான் பேசிதான் ஒரு முடிவு எடுத்து பண்றாரு. அவரு அப்படி ஒண்ணும் இப்ப ஆலோசனை கூட்டம் நடத்தாம எதுவுமே பண்ணலையே.
இல்ல, பேசுறது எல்லாமே உண்மைதான். அவர் கூப்பிட்டு பேசக்கூடிய விஷயங்கள் பூராமே உண்மைதான். ஆனா முடிவுகள் வந்து அவங்களுடைய ஆலோசனை படிதான் இவர் எடுக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்டா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். இப்ப நீங்க சொன்ன பேர்ல அரசியல் விமர்சகர்களே பல பேர் அதை சொல்லிட்டாங்க. நம்மளும் அந்த கருத்தை பதிவு பண்ணணும், தவறு கிடையாது. நீங்க சொன்ன அந்த பேர்ல ஒரு 10 பேர் சொல்லியிருக்கீங்க. அந்த 10 பேர்த்துல 7 பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரடியாகவோ மறைமுகமாகவோ இல்ல திரைமறைவோ விமர்சனம் தான் செய்யறாங்க. ஏன்னா இவர் நம்ம சொன்னாலும் இருந்தாலும் எதையும் கேட்க மாட்டாருப்பா, இப்படியே போச்சு அப்படின்னா 2026 நம்ம ஆட்சி அமைக்கிறதே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு புறவழியில பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரியா அந்த விஷயத்துல கவனம் செலுத்தி நம்மளுடைய நம் மீது இருக்கக்கூடிய தலைமை பண்பை அவர் சோதனை செய்து பார்த்தாலே இந்நேரம் ஒருங்கிணைந்த அதிமுக ஒரு வழி விட்டு இருக்கணும்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி அவருடைய சர்க்கிள் வந்து எங்க ஆரம்பிக்குது, வீழ்ச்சி ஆரம்பிக்குது அப்படின்னா, அந்த பொதுக்குழு கூட்டி வந்து அந்த ஐயாவை வந்து இப்ப பதவி நீக்க, அதாவது எப்படின்னா அந்த கட்சியில இருந்தே நீக்குறாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல அவர் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து
24 நிராகரிக்கப்படுகிறது.
ஆமா, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இது தலைமை கழகத்துக்கு வந்து ஐயா போகும்போது அங்க அந்த குண்டர்களை வச்சுக்கிட்டு வரவிடாம தடி எடுத்து அந்த கம்போடு எடுத்து அங்க இருக்கிற ஆட்களை வந்து ஐயா அந்த வாகனங்களையும் அவங்க முன்னாடி சென்ற ஆட்களையும் வந்து தாக்குனாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிட்டாரு. அதுக்கடுத்து இந்த தொண்டர்களுக்கு வந்து எம்ஜிஆர் கொடுத்த அந்த உரிமையை அதை வந்து முற்றிலுமாவே வந்து அந்த விதியை மாத்தும் போது அந்த இடத்துல தொண்டர்கள் மத்தியில இருக்கக்கூடிய அந்த மதிப்பை தானே வந்து கெடுத்துக்கிட்டார். இது எல்லாம் மொத்தத்துல நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி சுயநலத்துக்காக இந்த கட்சியை எந்த அளவுக்கு கொண்டு சென்றாரோ அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில அதிமுகவின் பெயரை வந்து எடப்பாடி பழனிசாமி கெடுத்துட்டாரு, அந்த இடத்துல மிகப்பெரிய வீழ்ச்சி அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியாதா?
இல்ல, கண்டிப்பா நீங்க சொல்றது 100% உண்மைதான். அடுத்தடுத்த பாயிண்ட்ஸ்ன்றது இதுதான் நீங்க சொல்றதா. ஒவ்வொரு இடத்து ஒரு இயக்கம், மாபெரும் இயக்கம் இருக்கு அப்படின்னா அந்த இயக்கத்தினுடைய ஆணிவேர் என்பது தொண்டர்கள் தான். அந்த தொண்டர்களே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நிலையில தான் இப்ப இருந்து கொண்டிருக்கிறாங்க. எப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருங்கிணையாதா? அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இந்த கட்சிக்குள்ள வரமாட்டாரா? அம்மா அவர்களுக்கு பின் இருந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருந்து சின்னம்மா அவர்கள் கட்சிக்குள்ள வரமாட்டாங்களா? ஆனா டிடிவி தினகரன் அவர்கள் வரமாட்டாரா? இப்படிதான் எதிர்பார்க்கிறாங்க. இப்படித்தான் எதிர்பார்க்க
எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. எல்லாருமே வந்து ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க எல்லாம் வந்து ஒன்றிணைக்கணும், எடப்பாடி பழனிசாமி உள்ள இருக்கணும், அப்படி இருந்தாதான் வந்து 2026 அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு எல்லா தொண்டர்களும் விரும்புறாங்க, பொதுமக்கள் விரும்புறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, வேண்டாம்னு தானே சொல்றாரு.
இப்ப அதுக்குதான் சொல்ல வர பாருங்க, அவரு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிதான் 10 தோல்வியை சந்திச்சு 10 தோல்வி பழனிசாமியாக மாறி நின்று கொண்டிருக்கிறார். அதாவது 2024 இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய களம் 50% தான் அவர் சோதிச்சு பார்த்திருக்கிறாரு. இந்த 2024லயே அதே 40 தொகுதியிலும் தோல்வி அடைஞ்சிட்டாரு. 10 தொகுதிகள்கிட்ட டெபாசிட் போயிட்டாரு. 13 தொகுதிகள்ல 3ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. 2 தொகுதிகளுக்கு மேல 4ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. ஆனா 2026 சட்டமன்ற தேர்தல் களமானது மிக மிக கடினமாக இருக்கும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, திமுக அவங்க இருக்கக்கூடிய இடத்தை தக்க வச்சுட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. மறுபக்கம் விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்க போறாரு, நேரடி அரசியலுக்கு வர போறாரு, களத்துல 2026 இறங்கும்னு சொல்லிட்டாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா என்டிஏ கூட்டணி வந்து மிக கட்டமைப்பாக அவங்க ஒரு சைட்ல அவங்க தனியா ஒரு ஆளுமையாக இருந்து கொண்டிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சி நம்ம எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். மாநில அந்தஸ்தை பெற்றுட்டாங்க. இப்படிப்பட்ட வேலையில வரக்கூடிய இளைஞர்களை நம்மளுடைய கட்சி பக்கம் இழுக்கணும். அதற்கு தலை சிறந்த தலைவர்கள் தலைமையில இருக்கணும். அது எடப்பாடி பழனிசாமி செய்திருக்காரா?
கண்டிப்பா, கண்டிப்பா. அதாவது எப்படின்னா, தொண்டர்களையும் பொதுமக்களையும் அந்த இளைஞர்களையும் குறிப்பா பாத்தீங்கன்னா அம்மா இருக்கும்போது பாத்தீங்கன்னா பெண்களோட வாக்கு வந்து அபரிமிதமா வந்து அதிமுக வந்து விழுகும். அந்த வாக்குகளை எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த வாக்குகளை வந்து வாங்க முடியாத அளவுக்கு வந்து அவரு தவறிட்டார். ஒரு ஒரு நல்ல ஆளுமைக்கான ஒரு தலைமை அப்படின்னா எல்லாரையும் அரவணைக்கிறதா. ஆனா எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல தவறு விட்டதுனாலே அந்த இடத்துல வீழ்ச்சி அடைஞ்சிறாருன்னு தான் நம்ம பார்க்கலாம்.
இப்ப நீங்க சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய என்ன ஓட்டத்தை பாருங்க, தலைமை பண்பை பாருங்க. 40 தொகுதியிலும் தோத்துட்டாரு, 40 தொகுதியிலும் தோத்துட்டாரு. அதற்கு காரணம் என்ன என்பது அவருக்கும் தெரியும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரே ஒரு மக்களவை தொகுதி, ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில நின்று நிக்கிறாரு. அங்க நின்று 3 லட்சம் வாக்குகள் வாங்குறாரு ஒரு சுயேட்சை சின்னத்துல. தேர்தல் முடிவுகளானது வருகிறது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அடுத்த நாள் என்ன அறிக்கையை விடுறாரு? ஒரு குச்சியாக இருந்தால் உடைக்கப்படுவோம், மொத்த குச்சியாக இருந்தால் கத்தையாக இருந்தால் உடைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் அறிக்கை கொடுக்கிறார். வாங்க, பிரிந்திருக்கக்கூடிய நம்ம சக்தியை கூட ஒன்று சேரணும், கட்சியை கைப்பற்றுவதை விட்டு விட்டு காப்பாற்றக்கூடிய வேலையில இறங்குவோம்னு சொல்றாரு. இதுதான் தலைமை பண்பிற்கான அடையாளம்.
கண்டிப்பா.
அவரு எனக்கு இந்த பதவி வேண்டும் இது வரைக்குமே கேட்கல, நீங்களே கூட வச்சுட்டு போங்க, ஆனா ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும்ல, அதற்கு ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தடை கற்களாக இருக்கிறார்?
அவரே எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஓபிஎஸ் உள்ள வந்துட்டாருன்னா அது நமக்கான ஐயா வந்து அதை குறிப்பிட்டிருந்தாங்க அந்த இதுல. அதாவது எப்படின்னா, அதிமுக ஒன்றிணைந்துட்டா நமக்கு நம்ம கையில இருக்க பிடி வந்து தளர்ந்துன்னு சொல்லிட்டு நீங்க சுயநலத்தோடு நீங்க எண்ணாதீங்க, நீங்க வந்து இது கட்சியை வந்து கைப்பற்றுவதை விட நம்ம வந்து காப்பாற்றுவது ரொம்ப மேல், அதனால ஒன்று கூடி நம்ம வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு அரசியலை முன்னெடுப்போம் வாங்க அப்படின்னு சொல்லி ஐயா வந்து அந்த அறிக்கையில குறிப்பிட்டதுதான் ஐயாவுடைய மிகப்பெரிய வளர்ச்சியா இப்ப வந்து தொண்டர்கள் எல்லாருமே பாக்குறாங்க. ஏன்னா ஐயா ஓபிஎஸ் வந்து தொடர்ந்து அறிக்கை வெளியிட்டுட்டே இருக்காங்க. அந்த 40 தொகுதியில வந்து பாராளுமன்ற தேர்தல தோக்குது அதிமுக. ஐயா ஓபிஎஸ் வந்து அறிக்கை வெளியிட்டு 2 அறிக்கை வந்து வெளியிடுறாங்க. 2 அறிக்கையுமே வந்து வாங்க ஒன்னா சேர்ந்து நம்ம ஒன்னா உட்கார்ந்து வந்து நம்ம பேசுவோம், நம்ம வந்து ஒரு முக்கியமான முடிவுகள் எடுப்போம், ஒரு அம்மாவினுடைய லட்சியங்களையும் கனவுகளையும் நம்ம நிறைவேற்றுவோம் அப்படின்னு தான் வந்து ஐயா வந்து அறிக்கை வந்து வெளியிடுறாங்க. ஓப்பனாவே வந்து கூப்பிடுறாங்க. அதாவது எப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் வந்து கட்சி வந்து ஒன்றிணைக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்களே தவிர கட்சி இப்படியே பிரிஞ்சு போகணும் அப்படின்னு ஆசைப்படவே இல்லை. அந்த இடத்துலதான் ஐயாவுடைய வளர்ச்சி வந்து நிக்குது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். தொண்டர்களை வந்து உற்சாகப்படுத்தக்கூடியவர், ஊக்கப்படுத்தக்கூடியவர் தான் தலைவராக இருக்க முடியும். இப்ப பாருங்க, நம்ம சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் கட்சி தொடங்குறாரு, நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி, என்டிஏ கூட்டணி ஒரு பக்கம் இருக்கு, திமுக இருக்குன்னு சொல்றோம். இப்ப விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரதுனால ஒரு இளைஞர்கள் பட்டாளம் வந்து அவர் பின்னாடி போகும். அது வந்து அவருக்கு இருக்கக்கூடிய ஆடியன்ஸாக இருக்கலாம், இல்ல அவர் இன்னும் போகும் பொழுது நம்ம அந்த தொண்டர்களை, இருக்கக்கூடிய தொண்டர்களையாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா
அதற்கு யாராவது ஒரு தலைவர் வந்து விட்டு கொடுத்து போகணும். அதை ஐயா அவர்கள் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார். தலைவர் என்கின்ற அந்த அரியாசனத்தில் அமராமல் கழகத்தினுடைய முதல் தொண்டன் என்கின்ற அந்த இடத்துல இருந்து ஐயா அவர்கள் அந்த அழைப்பை விட்டுருக்கிறதா தான் பாக்குறோம். அதனாலதான் அந்த தொண்டர்கள் 1.5 கோடி தொண்டர்கள் என்ன சொல்றாங்க, ஒருங்கிணைந்த அதிமுக வேணும், அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கட்சிக்குள்ள வரணும், அவரு தான் 2026 முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அம்மா அவர்கள் நேரடியாக அரசியல் பயின்றவர். அந்த இடத்துலதான் தொண்டர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய இடத்துல அம்மா அவர்களுக்கு பின்பு ஐயா அவர்கள் சரியாக அதை செய்து வருகிறார் என்று என்ன தோன்றுகிறது.
இது ஐயாவுடைய வளர்ச்சி எங்கே ஆரம்பமாகுது அப்படின்னா, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து 2 முறை வந்து முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு போனாங்க. திருப்பி வந்து கொடுத்துட்டாங்க. 3வது முறை அம்மா இறப்புக்கு பின்னாடி வந்து இந்த எம்எல்ஏக்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் இருந்தாதான் மக்கள் ஏத்துக்குருவாங்க, அவரைத்தான் வந்து முதலமைச்சரா வைக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பவும் வந்து முதலமைச்சர் பதவி கொடுக்குறாங்க. திருப்பி கேட்கறாங்க, கொடுத்துறாங்க. அப்புறம் தர்மயுத்த காலம் வந்து நடக்குது. தர்மயுத்த காலம் முடிஞ்ச உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு ஐயா ஓபிஎஸ் தேவைப்படுகிறாரு. போய் வந்து கட்சியில இணைகிறாங்க. எந்த டிமாண்டும் வைக்கல, எந்த டிமாண்டும் வைக்காம போய் தான் கட்சியில போய் உள்ள இணைகிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி முதலமைச்சர் பதவியில வைத்த காலத்துல பாத்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் வந்து இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனையை கையில் எடுத்தாங்க பாத்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய வளர்ச்சி ஐயாவுக்கு.
உறுதியா ஜல்லிக்கட்டு என்பது தமிழக, அதாவது தமிழ் இனத்தினுடைய ஒரு அடையாளம், வீர அடையாளம் கூட சொல்லலாம். 9 ஆண்டு காலமாக பூட்டி கிடந்த அந்த வாடிவாசலை திறந்து விட்டு இன்று வரை காளைகள் அந்த வாடிவாசலிருந்து சீறி பாய்கிறது. அதை காளையர்கள் அணையிறாங்க அப்படின்னா அதற்கு மிக முக்கிய காரணம் ஐயா அவர்கள் தான். ஒரு பக்கம் தன்னெழுச்சியாக போராடிய தமிழ் இனத்தினுடைய மக்கள், மறுபக்கம் இதற்காக நான் வந்து டெல்லிக்கு நேரடியாக போறேன், அதற்கு தனி விளக்கு வாங்கி விட்டுதான் அங்கிருந்து திரும்பி வருவேன்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்து அந்த துறை சார்ந்த அதிகாரிகளை, அமைச்சர்களை சந்திச்சு தனி விளக்க வாங்கிட்டு வந்த பொழுது ஒட்டுமொத்த தமிழகம் எப்படி கொண்டாடியது அந்த தலைவரை. ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் அம்மா அவர்கள் மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை. ஐயா அவர்கள் வந்து முதலமைச்சராக என்ன செய்ய போறான்னு சொல்லி எதிர்கட்சிகள் வந்து எவ்வளவோ ஏளனம், விமர்சனம் எல்லாமே இருந்தது. அதை கூட அரசியலாக்க முற்பட்ட பொழுது கூட அதை அழகாக கையாண்டு அவர் வாங்கி கொடுத்த அந்த விளக்கு இன்று வரையுமே ஐயா அவர்களை கொண்டாடி தீர்த்து கொண்டிருக்கிறாங்க.
ஆமா, ஐயா வந்து இப்ப தொண்டர்களுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து களத்துல இறங்கிறாரு. இப்ப ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தல்ல ஐயா நினைச்சிருந்தா யாராவது ஒருத்தர் நிப்பாட்டிட்டு நீங்க காசு செலவு பண்ணி ஏதோ போங்கப்பா அப்படின்னு சொல்லி போயிருந்துக்கலாம். அந்த களத்துல நான் நிக்கிறேன், அந்த விஷப்பரீட்சைக்கு நான் தயார், நீ ஏன் களத்துல இறங்குற, உனக்காக நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் வந்து களத்துல நிக்கிறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அப்படி இல்லையே.
இல்ல, ஏன்னா அவர்கிட்ட வந்து அந்த ஆளுமை பண்பு இல்ல. ஒரு தலைவர் என்பவர் ஒரு படைய, அதான் அரசுன்னு சொல்றேன்ல, ஒரு ராஜா இருக்காருன்னா அவருதான் படையை வழி நடத்தி முன்னெடுத்து கூட்டு போனோம். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, முன்னாடி இருக்கக்கூடிய அத்தனை சிப்பாய்களையும் தளபதிகளையும் மத்த எல்லாத்தையும் முன்னாடி என்ன சொல்லிட்டு நான் பின்னாடி கடைசி வரிசையில நான் நிப்பேன், என்ன நடக்குதோ அதை மட்டும் எனக்கு தகவல் கொடுங்க, அதற்கு தகுந்த மாதிரி நான் வந்து பேசிக்கிறேன், நான் சொல்லிக்கிறேன், அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாங்க. ஆனா ஐயா அவர்கள் நான் இருக்கிறேன், சோதனையா நான் முதல்ல போய் பாக்குறேன் எப்படி இருக்கு, தொண்டர்கள் யாரும் என்னால வந்து வேதனைப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, துன்பப்படக்கூடாது, எல்லாத்தையும் நான் அனுபவிக்கிறேன், உங்களுக்கான உரிமையை நான் பெற்றுக் கொடுக்கிறேன்.
கண்டிப்பா.
இன்னைக்கு ஐயா அவர்கள்
ஒரு மீட்டிங்ல ஐயா சொல்லியிருந்தாங்க, தொண்டர்களுக்கு ஏதாவது ஒரு சோதனைகளோ ஏதோ ஒரு பிரச்சனைகள் வரும்போது முன்னின்று அவர் மீது விழுகிற கணையை வந்து நான் என் மார்பில் வாங்கிக் கொள்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு மீட்டிங் கூட பேசியிருந்தாங்க ஐயா.
கண்டிப்பா பார்த்ததா இப்ப நம்ம இரண்டாவது தர்ம யுத்தம் நடத்துவதற்கு இன்னும் நடந்து கொண்டிருப்பதற்கு காரணமும் அதுதான். என்ன அப்படின்னா, தொண்டர்களுடைய உரிமையை பறித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் அந்த உரிமையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். தொண்டர்களுடைய உரிமைக்காகத்தான் ஐயா அவர்கள் இதுவரை களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறார். இல்ல அப்படின்னா நேரம் போயிட்டு எனக்கு ஏதோ ஒரு பதவியை கொடுங்க, நான் உங்களோட வந்து இணைஞ்சுக்கிறேன், நீங்களே வந்து பொதுச் செயலாளர் இருந்துக்குங்க, நீங்களே முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு ஐயா அவர்களால் போய் சேர முடியாதா? அப்படி கிடையாது.
கண்டிப்பா.
அரசியல் நோக்கம் இருந்தா அவர் அப்படி போயிருவாரு. ஆனா அவருடைய எண்ணம் அது அல்ல. அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட, அம்மா அவர்களால் கட்டி காக்கப்பட்ட இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் 1972 இடைத்தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்ற அந்த இரட்டை இலை சின்னத்தை இன்னும் 100 ஆண்டுகள் இல்ல 1000 ஆண்டுகள் ஆனாலும் தமிழகத்துல நம்ம ஆட்சி கட்டல இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த தொண்டர்களுடைய உரிமையை மீட்டுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். விரைவில் அது மீட்கப்படும் என்றுதான் தோன்றுகிறது.
எடப்பாடி பழனிசாமி எந்த இடத்துல சறுக்கிறாரு அப்படின்னா, அந்த டோட்டலாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த 10 மாவட்ட செயலர் வழிமொழிய, 10 மாவட்ட செயலர் முன்மொழிய, அந்த 5 வருஷம் அந்த தலைமை கழக நிர்வாகிகளை பணியாற்றினாதான் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு விதியை வகுக்கிறார் இல்லையா? ஆனா அந்த இடத்துலதான் அவர் சறுக்கிறாரு, மிகப்பெரிய வீழ்ச்சி அடைகிறாரு. தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த கட்சி ஒரு தனி மனிதன் வந்து பொதுச் செயலாளர் வருவதற்கு விதியவே மாற்றுறாரு. அப்ப தொண்டர்களுக்கு அங்க என்ன உரிமை இருக்கு அப்படிங்கிறத தொண்டர்கள் எல்லாருமே உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இப்ப ஒரு அவங்க பின்னாடி மிஞ்சி போனா இருப்பாங்க, 1% தொண்டர்கள் இருப்பாங்களா?
அதே கூடுதல் தான் நீங்க சொல்ற அந்த 1% அவருக்கு கூடுதல் தான். அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி சொல்லும் பொழுது இப்ப நீங்க அருமையா அந்த வார்த்தையை சொன்னீங்க. இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து 10 மாவட்ட கழகத்தில் முன்மொழியணும், 10 மாவட்ட கழகத்தில் வழிமொழியணும்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம பொதுவெளியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறாரு. நான் வந்து ஒரு அடிமட்ட தொண்டனாக கிளை கழக செயலாளராக என்னுடைய அரசியல் வாழ்க்கையை ஆரம்பிச்சு நான் பொதுச் செயலர் ஆயிட்டேன், என்னை போல இன்னும் வரக்கூடிய கடைக்கோடி தொண்டர்களும் இந்த அரியாசனத்துக்கு வரணும்னு அவர் சொல்றாரு. இன்னும் ஒரு தொண்டன் இந்த இடத்துக்கு வர முடியுமா? ஒரு தொண்டை பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடணும்னு சொல்லி நினைச்சா கூட எந்த 10 மாவட்ட கழக செயலர் முன்மொழிவாங்க, எந்த 10 மாவட்ட கழக செயலர் வழிமொழிவாங்க?
முடியாது.
இல்ல அந்த தொண்டருக்கு வந்து 5 ஆண்டு காலம் தலைமை கழக நிர்வாகியாக பொறுப்பு எதுவும் கொடுக்க போறாங்களா? ஒண்ணும் கிடையாது. பணம் வைத்திருப்பவர்கள், செல்வந்தர்கள், ஆளுமை மிக்கவர்கள், அதான் ஆளுமை மிக்கவர்கள்ன்றது ஆட்கள் எண்ணிக்கையில் இருக்கக்கூடியவர்கள், அவங்கதான் அந்த பதவிக்கு வந்து போட்டியிட முடியும் என்ற ஒரு சூழ்நிலைக்கு ஒரு ராணுவ ஆட்சி போல, ராணுவ ஆட்சின்னு கூட சொல்ல முடியாது, ஒரு பிரிட்டிஷ்கார ஆட்சியை போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்.
இப்ப கடைசியா நம்ம உங்கள்ட்ட கேட்கறது, எடப்பாடி பழனிசாமி வீழ்ச்சிக்கு ஒரு 4 காரணம்.
எடப்பாடி பழனிசாமி அவருடைய வீழ்ச்சி, துரோகம், நயவஞ்சகம், நம்ம கூட இருக்கக்கூடிய அனைவரையும் சோதனை பொருட்களாக பார்ப்பது, தொண்டர்களை பகடைக்காயாக பார்ப்பது, இது நாலு தான் அவருக்கு இருக்கக்கூடிய வீழ்ச்சி.
ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய வளர்ச்சி.
ஐயா ஓபிஎஸ் அவருடைய வளர்ச்சி என்பதை விட ஐயா அவருடைய எழுச்சி என்று சொல்லலாம். தொண்டர் படை மிக்க ஒரு தலைவர் தமிழகத்துல இந்த யுகத்துல இருக்கிறாரு அப்படின்னா அது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். ஒரு தொண்டருக்காக ஒரு தலைவர் களத்தில் இறங்கி போராடி தன்னிடம் இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரங்களும் இழந்த போதிலும் கூட தொண்டர்களுடன் ஒரு தொண்டராக முன்வரிசையில் முதல் ஆளாக நிற்பேன் என்று சொல்லி என்ற ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய எழுச்சி வரக்கூடிய காலகட்டங்களை நம்ம எல்லாம் பார்க்கத்தான் போறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.